அஹதியா பாலர் பாடசாலை மழலைகளின் உள்ளத்திலிருந்து இதோ சில துளிகள் உங்களுக்காக. சுற்றித் திரியும் சுட்டி குழந்தைகள் நாம், சுற்றித் திரியும் சுட்டி குழந்தைகள் நாம், சுதந்திரத்தின் சுகந்தத்தை சுவாசிக்கிறோம், சுதந்திரத்தின் சுகந்தத்தை சுவாசிக்கிறோம் இன்று. பல போராட்டத்தால் வென்றெடுத்த நம் சுதந்திர நாட்டை, பல போராட்டத்தால் வென்றெடுத்த நம் சுதந்திர நாட்டை சூப்பராக மாற்றிடுவோம், சூப்பராக மாற்றிடுவோம். சாதி மத பேதங்கள் மறந்து, சாதி மத பேதங்கள் மறந்து நாம் இங்கு கூடியிருப்பது போல், நாம் இங்கு கூடியிருப்பது போல் எம் இலங்கை மக்களே, எம் இலங்கை மக்களே, இணைந்திடுவோம் ஒன்றுபட்டு, இணைந்திடுவோம் ஒன்றுபட்டு. நாளைய நாளின் தலைவர்கள் நாம், நாளைய நாளின் தலைவர்கள் நாம். இங்கு கற்கும் பாடங்களை, இங்கு கற்கும் பாடங்களை எம் வாழ்வில் எடுத்து நடந்து, எம் வாழ்வில் எடுத்து நடந்து உன்னத மனிதர்களாய் வாழ்ந்து, உன்னத மனிதர்களாய் வாழ்ந்து இலங்கை மண்ணை உயர்த்திடுவோம், இலங்கை மண்ணை உயர்த்திடுவோம். பாலர் பாடசாலை தந்த பல பாடங்களை, பாலர் பாடசாலை தந்த பல பாடங்களை, பல பட்டங்கள் பெற்றாலும் மறக்காமல், பல பட்டங்கள் பெற்றாலும் மறக்காமல் மானிட மாணிக்கங்களாய் வாழ்ந்திடுவோம், மானிட மாணிக்கங்களாய் வாழ்ந்திடுவோம். எம் தாய்நாட்டை வாழ வைப்போம், எம் தாய்நாட்டை வாழ வைப்போம். அஹதியாவின் சிட்டுக்கள் நாம் இன்று, அஹதியாவின் சிட்டுக்கள் நாம் இன்று வாழ்த்துகிறோம். 77வது சுதந்திர தின வாழ்த்தினை, 77வது சுதந்திர தின வாழ்த்தினை இலங்கை மக்களே உங்கள் அனைவருக்கும்.